இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கை பகுதி 26 தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இமயமலையில் விளையிற மலர்களை பற்றியும் இமயமலையின் சூழலியல் பற்றியும் எடுத்துரைத்த நூல்கள் ரொம்ப அரிதாக தான் இருந்தது. ஆனால் எனக்கு கிடைத்தவற்றை நான் முழுமையாக படித்தேன். இமயத்தின் மலர்கள் நூலை எழுதினேன். இமயத்தின் மலர்கள் பள்ளத்தாக்குகள் பற்றி ஆங்கிலேய எழுத்தர் ஒருவர் எங்கள் ஒரு நூலை எழுதினார். அதை படித்த பிறகு தான் என்னோட இதயத்தில் ஒரு ஆழ் விருப்பம் எழுந்தது. இமயத்தில் பல வகையான லில்லி மலரும் ரோடோடென்ட்ரன் மலர்களும் மற்றும் பிற மலர்களும் இருக்குது. ஆனால் ரெண்டு பள்ளத்தாக்கில் ஒன்றை பார்க்க நான் ரொம்ப ஆவலாக இருந்தேன். மலர்கள் பள்ளத்தாக்கு இருந்த இமய பகுதியில் அடிக்கடி ஒரு சாது பயணம் செஞ்சாங்க. எனக்கு அவர் நல்லாவே தெரியும். ரொம்ப வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்த அவருக்கு 80 வயதுக்கு மேலே இருக்கும். ஒரு தனித்துவமான போர்வையை எல்லா நேரங்களிலும் அவர் தன்னுடன் சுமந்துட்டே திரிந்தார். அந்த போர்வை ரொம்ப கனமானதாகவும் இருந்தது. அது சுமார் 3645 கிலோ எடை கொண்டதாக இருந்தது. இது அப்போர்வையை அப்படி கனமாக்கியது என்று நீங்கள் எண்ணக்கூடும். ஆனால் தன் பயணத்தின் போது தன் கண்ணில் பட்ட துணிகளை எல்லாம் எடுத்து அவர் தன் போர்வையோடு சேர்த்து தைத்து கொள்வார். அவருடைய போர்வையில் 1000 ஒட்டுகளாவது இருக்கும். அவர் அதை குடாரி என்று அழைச்சார். ஒட்டுக்களால் ஆன போர்வை என்று அதற்கு பொருள். மக்கள் அவருக்கு குடாரி பாபான்னு அழைச்சாங்க அவரை. மலர்கள் பள்ளத்தாக்க நான் பார்க்க விரும்பியதாக நான் அவரிடம் சொன்னபோது, நீ உண்மையிலேயே அந்த இடத்தை பார்க்க விரும்பினேன்னா, என்னை பின்தொடர்ந்து வர விரும்பினா அந்த போர்வையை நீ தான் சுமந்து வரணும்னு என்கிட்ட சொன்னார். அதற்கு நான் ஒப்புக்கொண்டேன். ஆனால் நான் அந்த போர்வையை என் தோளின் மீது போட்டு கொண்ட போது அதன் எடையை தாங்க முடியாமல் தடுமாறினேன். பார்ப்பதற்கு நீ ஆரோக்கியமானவனாக இருக்கிற, ஆனால் ஒரு இளைஞனான நீ இப்படி எவ்வளோ பலவீனமாக இருக்கிறன்னு அவர் கேட்டார். அதன் பிறகுதான் அந்த போர்வையை எடுத்துக்கொண்டு இது எவ்வளோ லேசாக இருக்கிறது பார்த்தையான்னு கேட்டுவிட்டு மீண்டும் அதை என் தோளின் மீது போட்டார். அவருக்கு என்னுடைய குருநாதரை நல்லா தெரியும். அதனால மலர்கள் பள்ளத்தாக்கிற்கு அவரை பின்தொடர்ந்து செல்ல என்னோட குருநாதர் எனக்கு அனுமதியும் அளித்தார். நான் அந்த சாதுவை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்த போதுதான் அவர் என்னிடம் இப்படி சொன்னார். மலர்கள் பூத்து குலுங்கும் பருவ காலத்துல இந்த பகுதிக்கு வருகிற எவர் ஒருவரும் தன் நினைவை தக்க வைத்து கொள்ள முடியாது. உன்னை போன்ற பிடிவாதக்காரர் குழந்தைகளை இங்கு அழைச்சு வந்து நாம் அவர்களை சரிப்படுத்தணும். தங்களை அறிவாளிகளாக நினைத்து கொண்டு நம்மோடு விவாதிக்கின்றவர்களை இங்கே கொண்டு வந்தாங்கன்னா தங்கள் உண்மையான மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிரும். ஆனால் நான் உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன்னு நான் சொன்னேன். நீ எப்போதும் வாக்குவாதம் செய்து கொண்டே இருக்கிற, நீ எதையும் உன்னிப்பா காது கொடுத்து கேட்கறதே இல்லை.
ஸ்ரீ ராமாவை பார்த்து வந்து அந்த பாபா சொல்கிறாங்க, குடோரி பாபா வந்து, உன்னுடைய அறிவு குறித்து நீ மிகுந்த கர்வம் கொண்டிருக்கிற. எனக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனால் நீ என்னை விட அதிகமாக கற்றறிந்திருக்க. உனக்கு கல்வி இருக்குது, ஆனால் எனக்கு மனக்கட்டுப்பாடு இருக்குது. எனக்கு மனக்கட்டுப்பாடு இருக்குதுன்னு நான் சொன்னேன். பார்க்கலான்னு அவர் பதிலளித்தார். சுவாமி, முதலில் இந்த போர்வையை என் தோளிலிருந்து எடுங்க, சுமப்பதற்கு இது ரொம்ப கடினமாக இருக்குதுன்னு நான் புலம்பினேன். இந்த காலத்துக்கு குழந்தைகளை என்ன சொல்லுவதுன்னு அவர் சலித்து கொண்டார். அதன் பிறகு அவர் என் தோளின் மீது இருந்த போர்வையை எடுத்து அதோடு பேசத் தொடங்கினார். என் அன்பு போர்வையை, உன்னை பற்றிய எதையும் யாரையும் புரிந்து கொள்றதே இல்லை. நீ ஒரு வாழும் போர்வை என்பது யாருக்கும் தெரியறதில்லை. நான் அவரை பார்த்துட்டு இவருக்கு நிச்சயமா பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினச்சேன். மறுநாள் காலையில் ஒரு ஜப்பானிய துறவி எங்களோடு சேர்ந்து கொண்டார். மலர்கள் பள்ளத்தாக்க பார்க்க அவரும் ஆவலாக இருந்தார். குடாரி பாபா ஒரு கிறுக்குத்தனமான சுவாமின்னு அந்த ஜப்பானியருக்கு நினைத்தார். அவர் என்னிடம், ராமா, அவர் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சுமையை சுமந்து கொண்டிருக்கிறார்னு கேட்டார். பிறகு நாங்கள் இருவருமே உரையாடத் தொடங்கினோம். இந்த அனுபவங்களை ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்வது நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன். மலர்கள் பள்ளத்தாக்கிற்கு தனியே செல்ல அந்த ஜப்பானிய துறவி பயந்தார். அதற்கு யார் சென்றாலும் அவர் எல்லாவற்றையும் மறந்து விடுவார் என்றும் அவருடைய புலன்களில் எதுவும் ஒழுங்கா வேலை செய்யாதுன்னு அவர் தன் நினைவை இழந்து விட்டு எப்போதும் புன்னகைத்து கொண்டே இருப்பார்னு யாரோ அவரிடம் சொல்லியிருக்கார். குடாரி பாபா இந்த பகுதியில் அடிக்கடி பயணித்தாலும் அவருக்கு அனைத்து பாதைகளும் அத்துப்பிடி என்பதால அவர்தான் எங்களுக்கு சரியான வழிகாட்டின்னு அந்த துறவியும் சொன்னார். மறுநாள் காலையில அங்க கடும் காய்ச்சலால் நடுங்கி கொண்டிருந்தார். அவர் பர்மா காடுகளில் வாழ்ந்தவர். அப்போது மலேரியா காய்ச்சலால் துன்புற்று இருந்தார். அவருடைய உடல் வெப்பம் அப்ப 103, 103, 104 டிகிரி இருந்தது. அவருக்கு நாடி துடிப்பு வீதமும் மிக அதிகமாக தான் இருந்தது. குடோரி பாபா அவரிடம் சென்று, நான் ஒரு கிறுக்கன் என்று நீ இந்த இளைஞனிடம் சொல்ற. ஒரு கிறுக்கன் ஏன் போர்வையை வாழும் சக்தியை நீ பார்க்க விரும்புறியா? இது வெறும் போர்வை இல்லை, அதற்கு பதிலாக ஒரு வாழும் ஆற்றல் என்று உனக்கு தெரியும். நீ நலமடைய விரும்புகிறாயா? அப்படின்னா மண்டியிட்டு வணங்கு, பணிவ இருன்னு சொன்னார். அதன் பிறகு அந்த ஜப்பானிய துறவி அவர் தன் போர்வையால மூடினார். இந்த போர்வை ரொம்ப கனமாக இருந்தது. இதன் எடையில நான் நசுங்கிருவேன். உருவத்துல நான் மிகச் சிறிய மனிதன், அந்த துறவி சொன்னார். சும்மா இரு என்று சொல்லிய பாபா, குடோரி பாபா சொல்றாங்க. ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு அந்த போர்வையை அந்த துறவியின் உடல்ல இருந்து விளக்கினார். அப்ப அந்த போர்வை நடுங்கி கொண்டிருந்தது. உன் காய்ச்சல் இப்போது என்னவானதுன்னு பாபா அந்த துறவியிடம் கேட்டாங்க.
இப்போ எனக்கு காய்ச்சல் இல்லைன்னு அவர் சொன்னார். இந்த போர்வை தயால குணம் கொண்டது, அன்பானது. அது உன்னுடைய காய்ச்சலை எடுத்துக்கொண்டதுன்னு சொல்லிய குடோரி பாபா என்னை பார்த்து, அவனுடைய காய்ச்சல் என்றென்றைக்குமாவது குணமாக வேண்டும்னு நீ விரும்புகிறியான்னு என்னிடம் கேட்டார். ஆமாம் சுவாமின்னு நான் சொன்னேன். ஆனால் அவன் என்னை கிறுக்கன்னு அழைச்சான். அவன் என்னோட உதவிக்கு தகுதியானவன் இல்லைன்னு நான் நினச்சேன். சுவாமி, சாதுக்கள் அன்பானவங்க, அவங்க மகான்கள். அவர்கள் எப்போதும் மற்றவர்களை மன்னித்து விடுவாங்க. இதை கேட்டு பாபா புன்னகைச்சார். அதன் பிறகு நான் அவனுக்கு உதவ போனேன்னு சொன்னார். நாங்கள் அனைவரும் 15 நாட்கள் பயணம் செய்தோம். அந்த ஜப்பானிய துறவிக்கு அதன் பிறகு காய்ச்சல் எதுவுமே வரலை. பத்ரிநாத்துக்கு வெளியே 9 மைல் தள்ளி ஒரு சிறு வழித்தடம் இருக்குது. அங்கே மலர்கள் பள்ளத்தாக்கிற்கு இட்டு செல்லும் பள்ளத்தாக்கின் அந்த பகுதியில் சீக்கியர்களின் ஆலயமான குருத்வாரா ஒன்று இருக்குது. நாங்கள் அங்கே உணவு உட்கொண்டோம். இந்த ஆலயத்தில் இருந்தவங்க குடோரி பாபாவை நல்லா தெரிந்து வச்சிருக்காங்க. நாங்கள் அன்னைக்கு முழுவதுமே அந்த ஆலயத்தில் தங்கி ஓய்வெடுத்தோம். மறுநாள் நாங்கள் எங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். இப்போ மலர்கள் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள ஹேமகுண்டம் என்ற இடத்தை நோக்கி நாங்கள் பயணம் செய்தோம். கண்களுக்கு எட்டிய தூரம் வர அந்த பள்ளத்தாக்கு முழுவதுமே மலர்களால் நிரம்பி வழிஞ்சது. அந்த காட்சி முதல் ஒரு சில மணி நேரங்களுக்கு எங்கள் புலன்களுக்கு இதமளிப்பதாகவும் மனசை தூண்டுவதாகவும் இருந்தது. ஆனால் மெல்ல மெல்ல நான் என்னோட நினைவை இழந்து கொண்டிருந்ததை நான் உணர்ந்தேன். 5-6 மணி நேரத்திற்கு பிறகு பாபா என்னை உலுக்கிட்டு, ஏ உன் பேர் என்னன்னு சொல்லுன்னு என்னோட கேட்டார். என்னுடைய புலன்களும் அந்த ஜப்பானிய துறவியின் புலன்களும் தடுமாறி இருந்தது. எங்கள் இருவராலும் எங்கள் பேர்களை நினைவு கூட படுத்த முடியலை. நாங்கள் அதை முற்றிலுமாக மறந்து போயிருந்தோம். நாங்கள் உயிரோடு இருந்தது என்பது தான் என்னுடைய இன்னும் 2 நபர்கள் இருந்தது என்பது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது. இங்கு பூத்து குலுங்கியிருந்த மலர்களின் நறுமணம் மிக வலிமையானதாக இருந்தது. அது எங்களை ஒழுங்கா சிந்திக்க விடாதபடி செஞ்சது. எங்கள் மூளை வேலை செய்ய மறுத்தது. எங்கள் புலன்களுக்கு மயக்க மருந்து கொடுக்கப்பட்டிருந்தது போல இருந்தது. நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டது எங்களுக்கு புரியல. நாங்கள் இந்த பள்ளத்தாக்கில் ஒரு வாரம் தங்கினோம். ஒரு குதூகலமான அனுபவமாக இருந்தது. பாபா குடோரி பாபா எல்லா நேரங்களிலும் எங்களை கேலி செய்து கொண்டே இருந்தார். உங்கள் படிப்புக்கும் வலிமைக்கும் இங்கு எந்த ஒரு மதிப்புமே இல்லைன்னு அவர் சொன்னார். நாங்கள் இந்த மலர்கள் பள்ளத்தாக்கை விட்டு வெளியே வந்த பிறகு பாபா எங்களை பார்த்து, நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்ததுக்கு காரணம் அந்த மலர்களின் நறுமணம் ஏற்படுத்திய தாக்கம்தான். நீங்கள் தியானம் செய்யல. போதைப் பொருட்கள் மக்களுக்கு இதை தான் செய்யுது. ஆனால் தாங்கள் தியானத்தில் இருப்பதாக அவங்க நினைச்சு கொள்றாங்க. என்னை பாருங்க, அந்த காட்டு மலர்களின் நறுமணம் என்னை எதுவுமே செய்யல. நீங்கள் கல்லூரிக்கு சென்றிருக்கிறீங்க, பல புத்தகங்களை படிச்சிருக்கீங்க. இந்த நாள் வரை மற்றவர்களின் அபிப்பிராயங்களின் அடிப்படையில் நீங்கள் வாழ்ந்திருக்கிறீங்க.
புத்தகங்களில் இருந்து கிடைக்கும் அறிவுக்கும் நேரடியான அனுபவங்களிலிருந்து கிடைக்கும் அறிவுக்கும் இடையேயான வேறுபாட்டை புரிந்து கொள்வதற்கு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. இதுவரை உங்களிடம் இந்த அபிப்பிராயங்கள் எல்லாமே உண்மையில் மற்றவர்களுடைய அபிப்பிராயங்களாக தான் இருந்தது. எப்போதும் மற்றவர்களுடைய அபிப்பிராயங்களின் அடிப்படையிலே வாழ்பவர்களிடம் சொந்தமாக தீர்மானங்கள் மேற்கொள்வதற்கும் தங்களுடைய அபிப்பிராயங்களை வெளிப்படுத்துவதற்கான திறன் இருக்கிறதே இல்லை. இளைஞர்களே, தகவல் அறிவை உண்மையான அறிவாக நாங்கள் சொல்றதில்லை. நேரடி அறிவு மட்டும்தான் மதிப்பு வாய்ந்ததுன்னு உங்களுக்கு புரிந்தாலும் மனசின் மீது உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லை. நவீன குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும் கல்வி மேலோட்டமானது தான். ஒழுங்கு இல்லைன்னா மனசை நம்முடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருவது முடியாத காரியம். மன கட்டுப்பாடு இல்லைன்னா நேரடி அனுபவம் சாத்தியமும் இல்லைன்னு சொன்னார் குடோரி பாபா. அந்த ஜப்பானிய துறவி புத்த கயாவிற்கு புறப்பட்டு சென்றார். நான் மட்டும் குடோரி பாபாவுடன் மேலும் 15 நாட்கள் தங்கினேன். அந்த பகுதியில் சுதந்திரமாக சுற்றி திரிந்தோம். புனித பயணம் மேற்கொண்ட எல்லாரும் அவரை பற்றி தெரிஞ்சிருக்கு. துறவு வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைப்பவங்க நடைமுறை பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு நேரடி அனுபவ அறிவை பெற்றுள்ள இதே போல சாதுக்களுடன் அவர்கள் வாழ வேண்டியது ரொம்ப அவசியமாக இருந்தது. இப்போ பயிற்சி ஒன்றை கச்சிதமாக்குறது எப்படின்ட்டு பகுதி 27வது பார்க்கலாம். ஒரு முறை வாழ்க்கையும் மரணத்தையும் பற்றி நான் யோசித்து கொண்டிருந்தேன். ஒரு சுவாமி அமைதியாக உள்ள நுழைஞ்சு என்னோட மாணவர்களிடம் உட்கார்ந்து கொண்டாங்க. அவர் ஒரு புதிய மாணவர்னு நான் நினச்சேன். மற்றவர்களை நான் நடத்தியது போலவே அவரையும் நடத்தினேன். அதாவது சுவாமி ராமா அவங்க வந்து ஒரு சுவாமிஜியை அதே போல் அவங்களோட மாணவர் புதுசாக வந்து சேர்ந்துருக்காங்கன்ட்டு எப்பயும் நடத்துகிற மாணவர்களை போல் அவரையும் நடத்த ஆரம்பிச்சிட்டாராம். இவங்களை மட்டும் வெறுமன புலையத்தபடியே அமர்ந்திருந்தாராம். இது எனக்கு எரிச்சல் ஊட்டியது. இறுதியாக நான் அவரிடம் நான் சொன்னதை நீங்கள் கவனித்து கொண்டிருக்கீங்களான்னு கேட்டேன். நீ வெறுமனே பேசிக்கொண்டு மட்டும்தான் இருக்கிற, ஆனால் வாழ்க்கையின் மீது மரணத்தின் மீதும் எனக்கு இருக்கும் மேதமையால் என்னால் செயல்முறை விளக்கமாக எடுத்துரைக்க முடியும். எனக்கு ஒரு எறும்பை கொண்டு வான்னு சொன்னார். ஒரு பெரிய எறும்பு அங்கு கொண்டு வரப்பட்டது. அதை 3 துண்டுகளாக வெட்டி அவரை பிரித்தார். பிறகு அவர் தன் கண்களை மூடிக்கொண்டு அசையாமல் உட்காருனார். ஒரு கணத்திற்கு பிறகு அந்த 3 பகுதிகளையும் ஒன்றை நோக்கி மற்றொன்று நகரத் தொடங்கியது. இறுதியில் அது ஒன்றை இணைந்தது. மீண்டும் உயிர் பெற்ற அந்த எறும்பு அவசர அவசரமாக அங்கிருந்து ஊர்ந்து சென்று விட்டது. இது மனவசியமோ இல்லை மாயமோ இல்லை என்பதை நான் தெரிஞ்சு கொண்டேன். அந்த சுவாமிக்கு முன்னாடி நான் ரொம்ப சிறியவனாக உணர்ந்தேன். என்னோட மாணவர்களுக்கு முன்னாடி நான் தர்ம சங்கடமாக உணர்ந்தேன். சுவாமி ராமா அவங்க வந்து ரொம்ப தர்ம சங்கடமாக அவங்களோட மாணவர்கள் முன்னாடி இருந்தாங்களாம்.
அப்போ அந்த இதை எங்கிருந்து கற்றீங்கன்னு நான் அந்த சுவாமியிடம் கேட்டேன். உன்னுடைய குருநாதர் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தாருன்னு அவர் சொன்னார். இதை கேட்டவுடன் என்னோட குருநாதர் மீது எனக்கு கோபம் ஏற்பட்டது. நான் உடனடியாக அவரிடம் சென்றேன். அவர் என்னை பார்த்தது, என்ன நடந்தது, நீ ஏன் மீண்டும் உன்னோட கோபத்திற்கு அடிமையாக இருக்கிற, நீ இன்னும் உன்னுடைய மூர்க்கமான உணர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு தான் இருக்கிறேன்னு சொன்னார். நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுக்காத விஷயங்களை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க ஏன்னு நான் கேட்டேன். சுவாமி ராமா அவங்களோட குருட்ட போய் கேட்குறாங்க. அவர் என்னை ஒரு கணம் பார்த்துட்டு, நான் உனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்குறேன், ஆனால் நீ அதை பயன்படுத்துகிறதே இல்லை, அது என் தவறு இல்லை. இந்த சாதனைகள் எல்லாமே பயிற்சியை சார்ந்தது இல்லை, அது பற்றிய வெறும் வாய்வழி அறிவை சார்ந்ததும் இல்லை. பியானோ பற்றி உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் அதை இசைக்க நீ பயிற்சி மேற்கொள்ளலைன்னா உன்னால் ஒருபோதும் இசையை வந்து உருவாக்க முடியாது. பயிற்சி செய்யாமல் வெறுமனே அறிந்திருக்கிறதுனால தெரிஞ்சிருக்கிறதுனால எந்த ஒரு பயனுமே இல்லை. அறிந்திருப்பது வெறுமனே தகவலை பெற்றிருப்பது மட்டும்தான். பயிற்சி தான் நேரடி அனுபவத்தை கொடுக்குது. அது ஒன்று மட்டும்தான் செல்லுபடுகிறான அறிவுன்னு சொன்னார் அந்த சுவாமிஜி. Thank you so much for watching. God bless you all. Thank you universe.